Vichitra பாதி தான் சொல்லியிருக்காங்க. Goundamani அப்படிப்பட்ட ஆள் தான். இந்த மாதிரியா இப்போ Valaipechu Anthanan பார்த்தீங்கன்னா கவுண்டமணி குறித்து ஒரு சில பகீர் விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. நடிகை விசித்ரா பார்த்தீங்கன்னா கவுண்டமணிக்கு வணக்கம் வைக்காததுனால வந்த பிரச்சனை குறித்து இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இணையத்தில் இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளான நிலையில் இப்போது இது குறித்து Valaipechu Anthanan Goundamani அப்படி செய்யக்கூடிய ஆள் தான், பெரிய நடிகர் மரியாதை தரலை அப்படின்னாலே இப்படி தான் அநாகரிகமாக நடந்துக்குவார் இந்த மாதிரியாகவும் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் போர்க்கொடி படம் மூலியமாக சினிமாவில் அறிமுகமான நடிகை விசித்ரா செந்தில் கவுண்டமணி பிரபலமாக இருந்த காலகட்டத்தில் கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவங்க. அதுக்கப்புறமா திருமணம் செஞ்சுக்கிட்டு சினிமாவை விட்டு விலகின இவங்க இப்போது ஜீ தமிழ் டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் பண்ணாங்க. ஸோ அதன் மூலியமாக சினிமாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அண்ட் அந்த சீரியல் தொடர்ந்து Cooku with Comali, Bigg Boss இந்த மாதிரி அவங்களுடைய பிரபலம் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. ரீசெண்டாக யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவங்க கொடுத்த பேட்டியில் சினிமாவில் தனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதில் பெரிய குடும்பம் அப்படிங்கிற படத்தில் நடிக்க இயக்குனர் KS Ravikumar sir எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படத்தோட பூஜையிலையே நான் கலந்துக்கிட்டேன். அப்போது KS Ravikumar sir என்கிட்ட வந்து கவுண்டமணி சாருக்கு ஒரு வணக்கம் சொல்லணும் இந்த மாதிரியா சொன்னார். உடனே நான் எதுக்காக இந்த மாதிரியா கேட்டேன். அதுக்கு அவர் இல்லை, நீ வணக்கம் மட்டும் சொல்லு போதும் இந்த மாதிரியா சொன்னார். அப்போது எதுக்கு இவர் இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் KS Ravikumar sir சொன்னதுக்காக நான் கவுண்டமணி சாருக்கு போயிட்டு வணக்கம் சொன்னேன். அந்த வணக்கத்தை கேட்டவர் இப்போ தான் வணக்கம் சொல்லுவீங்களா இந்த மாதிரியா கேட்டார். அவர் ஏன் அப்படி பேசினாரு அப்படிங்கிற மாதிரியா எனக்கு இன்னைக்கு வரைக்குமே தெரியல. பொதுவாகவே அவர் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்குது. ஆனால் சினிமாவில் இதெல்லாம் சகஜம் அப்படிங்கிற மாதிரியா நானும் விட்டுட்டேன் இந்த மாதிரியா பேசியிருந்தாங்க. இது குறித்து பேசியுள்ள Valaipechu Anthanan, Vichitra சொன்னது போல கவுண்டமணி வணக்கம் வைக்காததுக்கு மட்டுமே தொல்லை கொடுத்திருந்தாரு அப்படின்னா அது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா கவுண்டமணி அப்படிப்பட்ட ஆளு தான். அவர் சினிமாவில் எப்படி இருந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. இதனால் வணக்கம் வைக்காததுனால ஒரு பிரச்சனை நடந்தது அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா சொல்கிறத நிச்சயமாக நம்ம ஏற்றுக்கணும். ஏன் அப்படின்னா பெரிய நடிகர்கள் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி மரியாதையை எதிர்பார்க்குறாங்க. மரியாதை தானாக வரணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்காம மரியாதை தரணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறாங்க. ஒருவேளை மரியாதை வரலை அப்படின்னா வர வைக்கிறாங்க. இது ரொம்ப அநாகரிகமான வேலை. இது சினிமா, அரசியல் இந்த மாதிரியா எல்லா இடங்கள்லையுமே இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சினிமாவில் இதை பெண்கள் எதிர்கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வளர்கிற வரைக்குமே அவங்க படுற பாடு இருக்குதே, அதை கண்டிப்பாக வெளியே சொல்லவே முடியாது. நயன்தாரா த்ரிஷா சந்திக்காத பிரச்சனையா இப்போ கூட த்ரிஷா என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரியா ஒருத்தன் சொல்லிக்கிட்டு தெரிகிறான். அவன் மேலே எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்க முடியாமல் தான் இருக்கிறாங்க.
வளர்ந்த நடிகைகளுக்கே இப்படி பிரச்சனை இருக்கும்போது வளர்ற நடிகைக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதையே விசித்ரா ஒரு எல்லைக்கு உட்பட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதையும் தாண்டி நடந்திருக்கலாம். உண்மையிலேயே சினிமாவில் இருக்கிற பெண்கள் பாவம் இந்த மாதிரியா Valaipechu Anthanan பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த பேட்டி இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் சினிமாவில் பெண்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.